உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தோசை அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த தோசையை எப்படி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஆரோக்கியமாக ஆக்குறதுனா வந்து அதில் ஏதாவது கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லா ஹெல்த்தியாக பண்ணலாம். முருங்கைக்கீரை அதுவும் நிறைய அயன் இருக்குது, நம்ம நிறைய சமையலில் சேர்த்துக்கலாம். ஸோ முருங்கைக்கீரையை வந்து நம்ம எங்கெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ அப்படி ஆட் பண்ணலாம். பொரியலாக பண்ணலாம், நம்ம வந்து அது நல்லா மசியலாக பண்ணலாம். ஆனால் அதே சமயத்தில் வந்துட்டு வடையில் தட்டி போடலாம், அடையில் தட்டி போடலாம். நம்ம கூட கேழ்வரகு அடை பண்ணியிருக்கோம் முன்னாடி. ஆனால் இப்போ வந்து இன்றைக்கி தோசையில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான தோசையாக பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் முருங்கைக்கீரை வாங்கியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வாங்கி வந்திருக்கேன். இந்த மாதிரி எங்களுக்கு இங்கே பேக்கெட்லேயே கிடைக்கிது நல்லா. ஸோ நம்ம வந்து ஈஸியாக நம்ம முருங்கைக்கீரை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா அயன் இருக்கனால நம்ம இதை வந்து எல்லாத்துலேயும் சமையல் எப்போ எல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நான் இன்றைக்கி வந்து இதை கொஞ்சம் எடுத்து ஆஞ்சி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்து நல்லா கழுவி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா ரொம்ப நிறையவும் போட முடியாது. ஸோ மாவு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு இந்த கரண்டியில் நல்லா ஒரு நாலஞ்சு கரண்டி வர அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு நாலஞ்சு தோசை வர அளவுக்கு. அதுக்கு நம்ம இந்த அளவுக்கு கீரை எடுத்துக்கலாம். பட் இது ஏற்கனவே கொஞ்சம் கசப்பு தன்மையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டெக்ஸ்சரையும் கூட்டுறதுக்காக வந்து நம்ம கொஞ்சம் வெங்காயம், அது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் இது போட்டு இந்த சாப்பரில் போட்டு நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பொடியாக நான் வந்து நறுக்கிக்க போகிறேன். ஸோ நல்லா இது மாதிரி பொடியாக நறுக்கியாச்சு. இதை வந்து நான் தோசை மேலே நல்லா தூவ போகிறேன். நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். இது நான் என்ன பார்த்தீங்கன்னா வந்து நான் இட்லி மாவு பதத்துலேயே தான் வச்சுருக்கேன், கட்டியாக இருக்குது. ஏன்னா இது அரைச்சதுக்காக தண்ணி ஆகிடும். ஸோ இதை கொஞ்சம் நல்லா போட்டு கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சி அப்புறமா அதில் தோசை அளவுக்கு பதத்துக்கு ஊற்றிக்க போகிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சாப்பர் இல்லைன்னா வந்து இதையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன மிக்சியில் போட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். ஏற்கனவே தோசை மாவில் உப்பு இருக்குது, அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அரைச்சாச்சு. இது வந்து நான் தோசை மாவில் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் ஜீரகத்தூள் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தோசை சுட்டுடலாம். ஸோ ஒரு டிஷ்யூவில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிறேன். முதல்ல தேய்ச்சிக்கலாம். நல்லெண்ணெய் தான் சுடுறேன் நான். ஸோ தோசைகளையும் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா ரெடியாக இருக்குது. டவா காஞ்சோன்னு ஊற்றிடலாம். ஸோ இப்போ வந்து டவா நல்லா காஞ்சிச்சு, நம்ம தோசை ஊற்றலாம்.
நல்லா மெலிசாக ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஆனந்த் வந்து தோசை ஊற்றிட்டுருக்காரு. நான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நல்லா ஒரு தோசையை திருப்பியும் போட்டாச்சு. இது வந்து ஒரு ஆப்ஷன் தான். வெங்காயம் வந்து நீங்கள் அப்படியே பச்சையாகவும் போடலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா, இல்லைன்னா நீங்கள் அதையும் கொஞ்சம் வதக்கியும் கூட போடலாம். நம்ம இப்படி திருப்பி போடுறதுனால கொஞ்சம் நல்லா அது வதங்கிடும் எனிவே. அப்படி இல்லைன்னா நீங்கள் முதலே வதக்கியும் கூட போட்டுக்கோங்க. ஸோ நம்மளுடைய சூப்பர் தோசை ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு தோசை போட்டு கொடுங்க.
அது வேணும்னு வச்சுருக்கேன் வெங்காயம்.
ஸோ இப்போ அடுத்த தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மேலே தேய்ச்சி விட்டால் நல்லா கொஞ்சம் மெலிசாக வரும். வெங்காயமும் நல்லா வந்து அதில் பதியும் அப்படியே. இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது பசங்க வந்து கீரை வந்து தனியாக பொரியலாக சாப்பிடாதவங்க, இல்லைன்னா கீரை குழம்பாக சாப்பிடாதவங்க இந்த மாதிரி கீரையை கொடுத்துலாம் நம்ம பசங்களுக்கு. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையில் இருக்கிற போது அந்த கீரையோட கசப்பு தெரியாது. ஆக்சுவலாக வெங்காயமும் போடுறதுனால சுத்தமாக கசப்பே தெரியாது. ஸோ ஈஸியாக நம்ம வந்து சாப்பிட்லாம் இது. ஸோ என்ன பண்ணுறீங்க இப்போது?
ஆ தோசை விட்றேன். தோசையோட ஓரத்தை எடுத்து விட்றேன். அப்போ தானே வந்து ஆம், தோசை வந்து எடுக்க வரும் இல்லையா? அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
அதான் எல்லா சைடும் நல்லா வெந்துட்டால் நல்லா வந்துடும் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வெந்துட்டா கொஞ்சம் நல்லா வந்துடும்.
ஸோ இந்த தோசை உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ எல்லா தோசையும் பிடிக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆம், கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா மற்ற தோசையை விட?
ஆமாம் ஆமாம். நம்ம தனியாக கீரைன்னு பண்ணி சாப்பிட்றத விட இப்படி ஒரு ஐட்டத்தோட கம்பைன் பண்ணிட்டோம்னா தனியாக வந்துட்டு அதை சாப்பிட வேண்டாம். இதோடயே வந்துட்டு இதுவாகிடும். பசங்களுக்கும் ஈஸியாக கொடுத்து பசங்களுக்கும் ஈஸியாக கொடுத்துடலாம். அதான் திருப்பி போடணும். சில சமயம் திருப்பி போடலாம். சில சமயம் வெங்காயத்தை வந்து நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு கூட போடுவாங்க இல்லையா?
ஆ
அப்படியும் போடலாம். ஆம், திருப்பி போடும்போது வந்துட்டு ஆம், சில சமயம் ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து சரியாக வராது.
ஆக்சுவலாக மாவுலேயே கலந்துடலாம் கூட இல்லையா?
மாவில் கூட கலந்துடலாம். பட் ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து வெங்காய தோசை வேறு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது கொஞ்சம் ஒரு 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 ஸ்டைல் இது இல்லையா?
ஆமாம்,
ம்.
இது கொஞ்சம் சில வெங்காயம் ஒட்டினா கூட வந்து நிறைய தோசையிலவும் வரும். ஸோ நல்லா டேஸ்ட்டாக அப்படியே சாப்பிட்லாம்.
ஆமாம்
இல்லைன்னா மாவுலேயே கலந்தும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
இல்லை வெங்காயம் இல்லாமலேயே சாப்பிட்டுக்கலாம்.
வெங்காயம் போடணும் அவசியம் கிடையாது. நம்ம நார்மலாக இப்போ அந்த அந்த கீரையை கலந்துட்டு நம்ம தோசையோட நார்மல் தோசை மாதிரி கூட சாப்பிடலாம்.
ம்
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம், அப்பவும் அவ்வளோ கசப்பு தெரியாது இதுக்கு ஆக்சுவலாக.
ஆமாம்
ம் ஸோ என்னோடய ரெண்டாவது தோசை ரெடி ஆகிடுச்சு இப்போது.
ஆமாம்.
அதையும் பிளேட்டில் கொடுங்க.
ஓகே.
ஸோ இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நல்ல ஒரு சட்னி, நல்ல ஒரு கட்டி புளி சட்னி சாப்பிட போகிறேன். நிறைய சட்னி வச்சு நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ இது என்னோடய டின்னர். நல்லா ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தோசை, கூட நிறைய வந்து வெங்காயம்லாம் உள்ளே போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி நல்லாயிருக்கு. அது கூட வந்து நல்லா சட்னி தொட்டு நான் டின்னர் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வந்து நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியான தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சீக்கிரம் பார்ப்போம். Thanks, bye.